ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிக்கன் குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 15 சின்ன வெங்காயம் உரித்து சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா பொரியவும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறுனதும் இதில் ஒரு அரை மூடி அளவு தேங்காய், ஒரு 10 முந்திரி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்து மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரணும், நல்லா கொஞ்சம் ப்ரௌன் கலராக அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு 5 செகண்ட் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது வந்து சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா இல்லாட்டினா கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேருங்க. சிக்கன் மசாலானா ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலானா ஒரு டீஸ்பூன் போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். வந்ததும் நம்ம ஒரு அரை கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துட்டு கறியை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எந்த சிக்கன் கிரேவி குழம்பு எது செஞ்சாலுமே நம்ம கறியை வந்து நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கறியும் நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நம்ம முன்னாடியே வெங்காயம் தேங்காய்லாம் வதக்கி வச்சுருந்தோம், அதை வந்து அரைச்சிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு 6 பேர் சாப்பிட்லாம். இப்போ நான் செய்கிற குழம்பு.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 2 விசிலில் ப்ரெஷர்லாம் அடங்கி நம்ம குழம்பு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி கிளறி இறக்கிக்க வேண்டியது தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு டிஃபனுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.